சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த மீன ராசியில புரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது ஒரே ஒரு பாதம் தான். அதனால முப்பது நாட்கள் மட்டும்தான் இருக்க போறாரு. அதாவது சுக்கிர தசையோ அல்லது ராகு தசையோ உங்களுக்கு நடந்து உங்களுக்கும் இதே கால்குலேஷன் தான். குரு அல்லது சந்திரனோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எண்பது சதவீத நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சியில தனுசு ராசிக்கான பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சியானது வரக்கூடிய இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. இது ஒரு அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இதுக்கு முன்னாலே நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இந்த வீடியோ வந்து ஆக்சுவலா சனி பெயர்ச்சிக்கான பலன்கள், அதுவும் ரெண்டு பெரிய கேட்டகரியா இந்த வீடியோவை நம்ம பிரிக்கலாம். முதல் கேட்டகரியில வந்து சனியோட சஞ்சாரப்படி, அதாவது நட்சத்திர சஞ்சாரத்தின்படி எந்த மாதிரியான பலன்களை தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறத முதல் பார்ட்லையும், ரெண்டாவது பார்ட்ல வந்து தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் எல்லா நட்சத்திரத்தின்படியும், இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனி டைம் ஸ்டாம்ப் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த டைம் ஸ்டாம்ப் நீங்கள் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனிப்பெயர்ச்சி மட்டும் இல்லாம மூன்று கிரக பயிற்சிகள் நடக்குது. சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணுமே நடக்குது. இதுல ரொம்ப அதிமுக்கியமானது சனி பெயர்ச்சி. காரணம் என்னன்னா சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்க தான் பயிற்சி ஆவார். திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கும்னு பார்த்தோம். இது உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போறதாவும் நம்ம பார்த்தோம். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த மீனத்திலேயே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல எவ்வளவு நாட்கள் இருக்கிறாருங்கிறத பார்த்துட்டு நம்ம பலன்களுக்கு போயிடலாம். நான் ரொம்ப உங்களை போர் அடிக்க மாட்டேன், டக்கு டக்குன்னு நான் சொல்லிடுறேன். மீனராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் எவையெல்லாம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த மீனராசியில பூரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது ஒரே ஒரு பாதம் தான். அதனால முப்பது நாட்கள் மட்டும்தான் இருக்க போறாரு. அதாவது பெயர்ச்சியாகக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். சொல்ல போனா முப்பது நாள் தான் இருக்கிறார். அடுத்தது அதுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி எண்பத்தஞ்சு நாட்கள், ஒரு பதிமூணு மாதங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு. அதுக்கப்புறம் அதே பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அது வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சரிக்க போறார். இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் இருந்து பலன் கொடுக்க போற ஒரு காலகட்டம். இதன் அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த முதல் பார்ட் அப்படிங்கிறது இருக்க போகுது. இப்போ வந்து முதல்ல நம்ம சொல்லக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திரங்கிறது வெறும் முப்பது நாட்கள் தான் இருக்கிறதுனால அது நமக்கு வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. அதனால இந்த முப்பது நாட்களோட சேர்த்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சரிக்கக்கூடிய அந்த முன்னூத்தி எண்பத்தஞ்சு நாட்களையும் கூட்டி கிட்டத்தட்ட நானூத்தி பதினைந்து நாட்களுக்கான பலன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இது முழுக்க முழுக்க உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கிறதுனால சனி பகவான் குருவுக்கு நேரடி பகையும் கிடையாது, அதே மாதிரி நண்பர்களும் கிடையாது, ரெண்டு பேருமே. அதுவே ஒரு காம்ப்ளிகேஷன் தான். அதனால ரெண்டு பேர்ல யாரு செய்யறது அப்படிங்கிறதுல ஒரு திணறல் இருக்கும். அதனாலேயே இந்த வருட அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால பெரிய அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்காது. ஆனா ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் எக்ஸலண்டா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரத்திலேயே சனி பகவான் சஞ்சரிக்கிறார். தன்னோட நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கிற போது பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார் முதல்ல. இன்னொன்று, அது குருவோட வீடா இருக்கிறதுனால நீண்ட நாள் நமக்கு தாமதமாகி வந்த ரெகக்னேஷன் மாதிரியான விஷயங்கள். குரு பகவானோட காரகமே என்னன்னா மதிப்பு மரியாதை. இந்த மதிப்பு மரியாதையை அதிகப்படுத்தி தரக்கூடிய காலகட்டமா முதல் ஒரு வருடத்தை நீங்க எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்தாவது மாசம் வரைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் நீங்க இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சனிப்பெயர்ச்சியும் நீங்க ரெண்டு பாதியா நீங்க பிரிக்க வேண்டியிருக்கும். ஒன்னு உத்திரட்டாதி நட்சத்திரம், இன்னொன்னு ரேவதி நட்சத்திரம். ஸோ இந்த முதல் பாதியில நம்ம நிறைய சங்கடப்படுவோம். ஆனா இந்த சங்கடம் வந்து எதுக்குன்னா ப்ரிப்பரேஷன், ஒரு பெரிய வெற்றிக்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். கடுமையான உழைப்பு. புதன்னா நமக்கு வெற்றி, சனினா உழைப்பு. சனியோட நட்சத்திரம் முதல்ல வர்றதுனால நல்ல உழைப்பை வாங்கிட்டு ரெண்டாவது பாதின்னு சொல்லக்கூடிய அந்த புதனோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது சனி பகவான் நிறைய நன்மைகளை தருவார். புதிய வேலை கிடைக்கும், புதிய தொழில் பண்ண முடியும், பொருளாதாரத்துக்கு நிறைய வழிகள் ஓப்பன் ஆகும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல மனிதர்களை சந்திப்பீங்க குருவோட வீட்டுக்கு சனி போறதுனால. ஆனா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது உடல் நலத்தை குறிக்கும், நம்மளோட சுகஸ்தானம் அது. அதே மாதிரி அது வந்து தாயாரோட ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களோட உடல்நலமும் சரி அம்மாவோட உடல்நலத்தையும் நீங்க இந்த ஒரு வருடம் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்கு இது ஒண்ணுதான் பலவீனம். இந்த நாலாம் இடத்துக்கு சனி வந்து அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கிறதுனால. மற்றபடி பொருளாதார ரீதியா பெரிய பெரிய பிளஸ் தான். திருமணம் மாதிரியான சுபகாரியங்கள், ஆறாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பார்க்கக்கூடிய சனியினால வேலையில சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்தா கூட உங்களோட குரோத்துக்கு எந்த வகையிலுமே தீங்கு வராது. அதே மாதிரி வேலை இல்லாம இருந்துட்டு வந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மாதங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த நேரத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா மூணாம் இடத்துக்கு ராகு வந்துருவாரு. அதே மாதிரி குருவோட பார்வை ராகுவுக்கும் உங்க ராசிக்கும் விழும். அற்புதமான ஒரு அமைப்பு. நீங்க வந்து அதை மே மாசத்துல இருந்தே எதிர்பார்க்கலாம். மேல இருந்து வரக்கூடிய டிசம்பர் வரைக்குமே அந்த வேலை வேலை ரிலேட்டடா இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாயிரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரே பலவீனம் உடல் நலம் மட்டும்தான். உங்க உடல் நலம், ஃபிட்னஸ், டயட் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா அந்த உடல்நல பாதிப்புகள் எதுவும் வராது. மன அழுத்தம் இருக்கும், நீங்க ஆல்ரெடி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே நிறைய ஃபேஸ் பண்ணிருக்கீங்க. இருபத்தி மூணுல தான் அந்த ஏழரை சனியே முடிஞ்சிருக்கு. அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இனிமே முப்பது வருஷம் கழிச்சு தான் வரப்போகுது அப்படிங்கிறதுனால பெருசாக கவலை இல்லை. இது அர்த்தாஷ்டம சனி அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அது குருவோட வீடுங்கிறதுனால நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் சில நன்மைகளையும் செய்வார். இது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்துக்கான பலன். அடுத்தது ரேவதி நட்சத்திரம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் உள்ள காலகட்டம். நான் சொன்னேன் இல்லைங்களா, முன்னூத்தி எண்பது நாட்கள். அந்த காலகட்டத்தில் மிக மிக அற்புதமான பலன்கள். காரணம் என்னன்னா ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான புதனோட வீட்டில் சனி பகவான் சஞ்சரிப்பார். மிகச்சிறந்த லாபம், நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ப்ராஃபிட் நமக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு தொழில் அமையும். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த பொருளாதார பிரச்சனைகள், நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் இருபத்தி ஆறுல மிட் வரைக்கும் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ப்ரிப்பரேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரியான ஈல்டு, அந்த விளைச்சல் காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். புதனோட நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனியினால இந்த இடத்துல புதனும் சனியும் மிக நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க பொருளாதார மேன்மைன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து ஒரு எக்ஸலண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஈவன் அர்த்தாஷ்டம சனியா இருந்தா கூட மிகச்சிறந்த நல்ல பலன்களை அந்த புதனோட வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிப்பீங்க. அதே மாதிரி தான் அந்த ஹெல்த் ரிலேட்டடா இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் ஒட்டுமொத்த சந்தோஷம் கூடும். அதிகபட்சமா நீங்க என்னென்ன உங்களோட பொட்டன்ஷியல், உங்களோட இலக்குகள், பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் வந்து எக்ஸ்ப்ளோரர், எதனாலும் புதுசா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, புதிய இடங்களுக்கு அட்வென்ச்சரஸாக போகணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரியான உங்களோட சிந்தனை, உங்களோட இலக்குகளை நீங்க அச்சீவ் பண்றதுக்கான இந்த காலகட்டம். இதை கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். இந்த புதனோட வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்தாவது மாசத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசம் வரைக்கும். ஸோ இந்த இடத்துல அர்த்தாஷ்டம சனிக்கான அர்த்தம் பெருசா இல்லை. ஏன்னா குருவோட வீடு சனி வர்றதுனால அது வந்து அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கழிஞ்சு போயிருதுங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் ஒட்டுமொத்தமான இந்த சனி பெயர்ச்சிக்கான நட்சத்திர அடிப்படையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். இதுக்கப்புறம் நம்ம இந்த சொன்ன இந்த பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம தசாபுத்தியின் அடிப்படையிலையும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து பலன்களாக எடுத்தா கூட திசை அப்படிங்கிற ஒரு சல்லடையில போட்டு சலிச்சு இந்த பலன்கள் எவ்வளோ கிடைக்கும்னு பார்க்கறது மிக மிக இம்பார்ட்டன்ட் எந்த பயிற்சியில் இருந்தாலும். அதனால தான் நான் இந்த செக்மெண்ட் எப்போதுமே எல்லா வீடியோலையுமே நான் வைப்பேன். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் ஒரு அட்டவணை எப்போதுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அட்டவணை இதுலையும் காட்டுறேன். இந்த அட்டவணையில் உங்களுக்கு என்ன தசை உங்களுக்கு இப்போ நடக்குது இந்த வயசுல அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லை ஒரு எண்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தசைகள் உங்களோட நட்சத்திர அடிப்படையில் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு அடுத்த ஸ்லைடில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒன்பது வேரியன்ட், அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு நடப்பு தசையின்படி இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா நன்மை கிடைக்கக்கூடிய அளவுகள் அப்படிங்கிறதான் அடுத்த ஸ்லைடு உங்களுக்கு காட்டுது. இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது ஒரு பர்சன்ட் கூட தீமை கிடையாது அப்படிங்கக்கூடிய தசைகள் நடக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்னா குரு தசை, சூரிய தசை, வளர்பிறை சந்திர தசை அண்ட் செவ்வாய் தசை நடக்கிறவங்க. இந்த புத்தியையும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேற வேற தசைகள் நடந்து இந்த புத்திகள் நடந்தா கூட உங்களுக்கு இந்த ரெண்டரை வருடங்களுமே பெருசா எந்த தீமையும் வரப்போறது இல்லை. இந்த நான்கு தசைகளும் நடந்து குருவோட பார்வையோ சந்திரனோட பார்வையோ அல்லது சேர்க்கையோ அல்லது வீடுகள்லையோ இந்த கிரகங்கள் அமரும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை வந்து கிடைக்கும். இதுலேயே வந்து ரெண்டாவது வேரியன்ட் அப்படிங்கிறது இதே நாலு கிரகங்கள் தான் சனி ராகு செவ்வாயால பார்க்கப்பட்டு அல்லது சேர்க்கையில அல்லது வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் அறுபது சதவீதம் தான் நன்மை கிடைக்கும். காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அது வந்து பாவ கிரகங்கள். சனி ராகு செவ்வாய்ங்கிறது பாவ கிரகங்கள். இந்த நாலு கிரகங்கள் குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த நாலுமே தனுர் ராசிக்கு நன்மை செய்ய பாத்தியப்பட்டவங்க. அப்போ முரண்பாடு வருது இல்லையா, அதனால தான் அறுபது பர்சன்ட் கிடைக்குது. நாற்பது பர்சன்ட் கஷ்டப்பட்டு நீங்க அந்த பலன்களை அடைவீங்க. அப்புறம் சூரியன் குரு சந்திரன் செவ்வாய் தசை நடந்து எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை எதுவுமே இல்லாம அமைதியாக அவங்கவுங்க வீடுகளிலே இருக்காங்க, எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த சேர்க்கையும் இல்லை அப்படின்னு இருந்தாங்கன்னா எண்பது சதவீதம். ஏன்னா அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பெரிய வேல்யூ இல்லை, ஒரு வெளிச்சம் இல்லை, குரு மாதிரியான ஒரு பார்வை இல்லை, சந்திரன் மாதிரியான ஒரு பார்வை இல்லை, ஆனால் அவங்களோட வேலையை செய்யறதுக்கு நிதானமாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது எண்பது சதவீதம் நமக்கு கிடைக்குது. இதுதான் இது வந்து அதிகமாக நமக்கு இந்த வருடம் நன்மை கிடைக்கக்கூடிய அளவில் வரக்கூடிய கேட்டகரி. அடுத்தது மத்தியமமான பலன்களை பெறப்போற தசை நடக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்னா சுக்கிர தசையோ அல்லது ராகு தசையோ உங்களுக்கு நடந்து உங்களுக்கும் இதே கால்குலேஷன் தான். குரு அல்லது சந்திரனோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எண்பது சதவீத நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிரனுக்கோ ராகுவுக்கோ சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை கிடைச்சது அப்படின்னா நாற்பது சதவீதம் தான் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ராகு ஏற்கனவே மத்தியமம் தான். அவங்களுக்கு ஒரு பாவ கிரகங்களோட பார்வை சேர்க்கை நடந்துச்சுன்னா அர்த்தாஷ்டம சனியோட பலன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். உடல்நல பாதிப்புகள் வரும், அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதுல இந்த சுக்கிரன் ராகு எந்த வீட்டில் இருக்கிறாங்க, ஆதிபத்தியம் காரகத்துவம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை நீங்க ஒரு ஆடட் பாயிண்டா நீங்க வச்சுக்கலாம். அடுத்தது சுக்கிரன் ராகு இதே தசாபுத்தி நடந்து எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அறுபது சதவீதம் நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். கடைசியா யார் ரொம்ப தூரதிர்ஷ்டசாலி? ஸோ இதுல தூரதிர்ஷ்டசாலின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஜாதக அடிப்படையில் நிறைய விஷயங்கள் மாறும். இருந்தாலும் இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட இந்த ஸ்லைடில் தூரதிர்ஷ்டசாலி அப்படின்னா சனி தசை நடக்கிறவங்க தான். சனி தசை நடக்கிறவங்களுக்கு இயல்பாகவே குறைவு. உங்களுக்கு குரு சந்திரனோட பார்வை சேர்க்கை கிடைச்சதுன்னா நாற்பது சதவீதம் கிடைக்கும் நம்ம சொன்ன பலன்கள்ல. இல்லைன்னா ராகு செவ்வாயோட பார்வை தான் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சதவீதம் கூட நன்மை இல்லை. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க தான். அந்த அர்த்தாஷ்டம சனியோட பலன் அப்படியே வரும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்புறம் சனி தசை அமைதியாக அவரோட வீட்டிலே இருக்கிறார், எந்த கிரகத்தோட பார்வை இல்லைனாலும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். எழுபத்தஞ்சு சதவீதம் தீமைகள் தான். அதனால எனக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கு, ஜீரோ பர்சன்ட் தான் இருக்குன்னு நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. உங்களோட ஜாதகத்துல நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. ஏன்னா ஜோதிடங்கிறதே விதியினால இயங்கல, விதி விலக்குகள்னால இயங்குது. சரிங்களா? இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். விதிகளால இயங்குவது அறிவியல் தான், விதி விலக்குகளால இயங்குவது தான் ஜோதிடம். அறிவியலுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நிறைய பேர் சம்பந்தம் இருக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அறிவியலை தாண்டி ஒரு படி மேலதான் ஜோதிடம் எப்போதுமே. சரிங்களா? சயின்ஸ் வந்து ஒரு கட்டம், நான் வந்து பார்த்தா தான் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சயின்ஸ் வந்து நம்பும். ஆனா ஜோதிடம் அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிடம்ங்கிறது உள்ளுணர்வு சம்பந்தப்பட்டது. இந்த உள்ளுணர்வுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நம்மள நிறைய பேருக்கு ஒரு இடத்தையோ அல்லது ஒரு நபரையோ பார்த்த உடனேயே நல்ல விஷயத்தையோ கெட்ட விஷயத்தையோ உடனடியாக சென்ஸ் பண்ணிடுவோம். இவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத நம்ம வந்து யூகிச்சிருப்போம். அது சரியாகவும் இருக்கும் நிறைய இடங்கள்ல. இதுக்கு காரணம் வந்து உள்ளுணர்வு. இந்த உள்ளுணர்வு எந்த சயின்ஸ்ல நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், எந்த சயின்ஸ்னால அதை கண்டுபிடிக்கிறோம்? இல்ல இல்லையா? இது வந்து பியாண்ட் சயின்ஸ். அதே மாதிரி தான் இந்த ஜோதிடமும். ஜோதிடமும் பியாண்ட் சயின்ஸ். விதிவிலக்குகளால இயங்குறது தான் ஜோதிடம், விதிகளால இயங்குறது அறிவியல். ஆனா ஜோதிடத்துக்கும் விதிகள் உண்டு, விதிகளுக்குள்ளதான் வந்து அடிப்படை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸான சில பலன்கள் பார்க்கும்போது ஒரு நபருக்கு இந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு அவரோட ஜாதகத்தின் அடிப்படையில் சில விதிவிலக்குகளின் மூலமாக தான் நம்ம பலன்களை பார்க்க முடியும். இது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு நம்ம பேசும்போது, அதாவது பொதுவான ராசி பலன் பேசும்போது தனி மனித ஜாதகத்தை நம்மளால வந்து டச் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காம்பினேஷன் இருக்கும், சரிங்களா? ஒருத்தருக்கு சனி குருவோட பார்வை இருக்கும், ஆனால் அவர் செவ்வாயோட வீட்டில் இருப்பார். சிலருக்கு குருவோட வீட்டில் இருப்பார், ஆனால் செவ்வாயோட பார்வை இருக்கும். இதுக்கு ரெண்டுக்குமே வேற வேற பலன்கள், புரியுதுங்களா நான் சொல்றது? ஸோ அதனால ஓரளவுக்கு நீங்கள் இந்த ராசி பலனையும் இந்த சனி பெயர்ச்சியையும் இந்த தசாபுத்தியோட டச் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களோட டெஸ்டினேஷனை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக தான் ஒரு சின்ன முயற்சி இந்த வீடியோலாம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பெயர்ச்சி எப்போ நடக்குது, இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த நட்சத்திரங்கள்ல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது எப்படிப்பட்ட பலன்கள் வரும் அப்படிங்கிறத ஒரு பெரிய பார்ட்டை நம்ம பார்த்தோம். ரெண்டாவது பார்ட்ல தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த சனி பெயர்ச்சி தனுர் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட தனுசு ராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.